எங்க அறஞ்செய்யறியோ உன் கோபத்தை அவன் மூட்டுவான். நீங்க சாப்பாடு போட்டு பாருங்க, இலைய எடுத்து கூட உள்ள வருவான். மோர் படைக்கிற போது நடுவில் உட்காந்து சாம்பாரை கொண்டாடணும். என்ன ஐயா அன்னதானம் பண்றேன்னு தூக்கி எறிஞ்சு பேசுவான். அவன் எல்லாம் விட்டவன். எங்கே அறஞ்செய்யறமோ அங்க சினம் வரும். அறஞ்செய்ய விரும்பு ஆறு வருது. ஆத்திச்சூடி இன்னொரு முறை படி. ஆத்திச்சூடின்னு ஏன் பேர் வந்துச்சு? சிவபெருமானுக்கு ஆத்தி மலர்ல பெரிய ஆத்தின்னு ஒரு புஷ்பங்கள். திருச்செங்காட்டங்குடியில ஆத்தி மரங்களை சுவாமிகிற நெருப்பான மேனியரேன் செங்காட்டில் ஆத்தி நிழல் அருகே இருப்பார் திருவுளம் எப்படியோ இன்னும் என்னை கருப்பாசய குழிக்கே தள்ளிவிடுமோ கண்ணன் காண்பரிய திருப்பாதமே தருமோ தெரியாது சிவன் செயலே. எம்பெருமானே, உன்னுடைய செயல்.